என்கிட்ட இருந்த ஒரு பழைய சாரியை வச்சு முடிச்சு தையல் பின்னல் இது எதுவுமே இல்லாமல் ஒரு அழகான Floor Mat, அதாவது இதை நம்ம மல்டிபர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரே ஒரு சேஃப்டி பின் வளையலை வச்சு எப்படி பண்ணேன் அப்படிங்கிற வீடியோவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இதுதான் அந்த சாரீ. இந்த சாரியை வந்து ஒரு 2-3 தடவை தான் நான் கட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு இதில் வந்து ஒரு குர்த்தியை நான் ஸ்டிச் பண்ணி அவளுக்கு போட்டிருக்கேன். ஆக்சுவலி இந்த சாரியை வந்து அதிகமாக என்னால் வேர் பண்ணவும் முடியல, யாருக்கும் கொடுக்கவும் முடியல. ஏன்னா இந்த சாரீ வந்து ஜார்ஜெட் சாரீ அப்படிங்கிறதுனால இது உடம்போட ஒட்டின மாதிரி இருக்கும். அதனால் இதை வேஸ்ட் பண்ணுறது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரியில் Floor Mat பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இதை ஃபோல்ட் பண்ணி 3 இன்ச் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி அதை எல்லாத்தையும் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஆரம்பிக்கிறதுக்கு சின்ன சைஸ் வளையல் எடுத்திருக்கேன். இது வந்து என் பொண்ணோட வளையல். ஒரு வளையல் எடுத்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு not போட்டுக்கிறேன். பாருங்கள், முடிச்சு போட்டுட்டேன். இப்போது அடுத்த பக்கம் வந்து ஒரு சேஃப்டி பின்னை வச்சு இந்த மாதிரி அதையும் அட்டாச் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு வெளியே எடுத்தோம் அப்படின்னா அது பின்னல் டிசைனில் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இதை இழுக்கும்போது ரொம்ப டைட்டாக இழுக்கக்கூடாது, ஓரளவுக்கு லூஸாக இருந்தால் போதும். ஏன்னா அடுத்த தடவை செகண்ட் டைமு அந்த சேஃப்டி பின் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம வந்து கேப் கொடுக்கணும். இந்த அளவுக்கு இழுத்தா போதும். இதே மாதிரி அந்த வளையல் ஃபுல்லு சுற்றி நம்ம டிசைன் மாதிரி இதை பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், இப்போ போட்டுட்டு இருந்தால் உங்களுக்கே தெரியுதா, ஜிலேபி டிசைனில் வந்திருக்கு. இப்போ போட்டு முடிச்சிட்டேன். அடுத்ததாக செகண்ட் ரவுண்டுக்கு அதே மாதிரி தான் உள்ளே விட்டு வெளியே எடுக்கணும். பாருங்கள், இப்போ இழுத்துட்டேன்னா திரும்பவும் அதே ஹோலில் இன்னொரு தடவை விட்டு எடுத்தோம் அப்படின்னா இது இன்னொரு டிசைன் மாதிரி ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், இதை போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா? இப்போ அடுத்ததாக வந்து ஒன்று விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு இடத்துல சேம் அதே மாதிரி ஒரே ஹோலில் வந்து 2 தடவை நம்ம இதை குத்தி எடுத்தோம் அப்படின்னா இது நமக்கு இன்னொரு டிசைன் மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், அங்கே கேப்பும் இருக்குது. அடுத்ததாக வந்து டிசைனும் நமக்கு அதில் வந்துடும். போட்டு அந்த மாதிரி இழுத்துட்டு சுற்றி அதே மாதிரியே எல்லா டிசைனும், அதாவது எல்லா ரவுண்ட்ஸுக்கும் அதே மாதிரி தான், ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று அந்த மாதிரி நம்ம இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், மூணாவது தடவை கூட அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிறத விட்டுட்டு அடுத்த ஹோலில் வந்து இதை நான் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் அதே ஹோலில் இன்னொரு தடவை போட்டுட்டு இந்த மாதிரி இழுத்துட்டோம் அப்படின்னா அந்த டிசைன் வந்து நமக்கு கண்டினியூ ஆகிட்டே வந்துடும். பாருங்கள், போட்டுட்டேன். இப்போது 2 ரவுண்ட் முடிச்சதுக்கப்புறமா துணியை வந்து அட்டாச் பண்ணணும். முடிச்சு போட்டோம் அப்படின்னா இது வந்து அந்த உள்ளே போய் வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்னதாக அந்த துணியில் வந்து ஹோல் போட்டதுக்கப்புறமா இன்னொரு துணியை அட்டாச் பண்ணுறதுக்காக அதையும் அதே மாதிரி எடுத்து அதையும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு சின்னதாக ஹோல்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ஹோல் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே விட்டு பாருங்கள், இந்த மாதிரி இந்த துணியை வந்து அந்த ஹோல்குள்ளே விட்டதுக்கப்புறமா அதே துணியை வந்து இந்த ஹோலில் போட்டு அதை இழுத்துட்டோம் அப்படின்னா முடிச்ச மாதிரி இல்லாமல் இப்படி அட்டாச் ஆயிரும். எவ்வளோ கெட்டியாக இழுத்தாலும் சரி இது வந்து நமக்கு அறுந்து போகாது. பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா? ஒரே துணியை இந்த மாதிரி போட்டு அட்டாச் பண்ணிக்கணும். இழுத்துட்டேன் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு அட்டாச் ஆயிரும். ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ அடுத்தது இதே மாதிரி நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ இது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு இதை நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஃபுல்லாக எவ்வளோ ரவுண்ட்ஸ் வேணுமோ, அதாவது எவ்வளோ பெருசாக நம்ம மேட் வேணும் அப்படின்னு நம்ம இதை போடுறோமோ அந்த அளவுக்கு பெருசாக இதை வந்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போ 3 ரவுண்டும் போட்டுட்டேன். இதே மாதிரி எல்லா ரவுண்டையும் அதே மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளாக இதை வந்து நம்ம போட்டுட்டு போகலாம். பாருங்கள், இப்போ பெருசாக ஆக ஆக, அதாவது மேட் சைஸ் வந்து பெருசாக ஆக ஆக ஹோல்ஸ் நல்லாவே உங்களுக்கு தெரியுது. இந்த டிசைன் கூட பாருங்கள், க்ரோஷெட் ஒர்க் மாதிரியே இருக்குது. இது வந்து ரொம்ப பேசிக் டிசைன், சிம்பிள் அப்படிங்கிறதுனால யார் வேணாலும் இந்த டிசைனை ட்ரை பண்ணலாம். எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலையே ஈஸியாக இந்த வேலையை முடிச்சுக்கலாம். சேம் நான் ஸ்டார்டிங்கில் எப்படி இதை வந்து போட்டுட்டு போயிட்டே இருந்தேனோ எண்டிங் வரைக்கும் அதே மாதிரி தான். ஒரு ஹோலை விட்டு இன்னொரு ஹோலு அந்த மாதிரி கண்டினியூ பண்ணிக்கிட்டே போகலாம். பாருங்கள், இப்போது எனக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து இதை போட்டு முடிச்சிட்டேன். கடைசியில் வந்து இதை எப்படி நம்ம ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். சேம் அதே மாதிரி தான் அந்த டிசைன் எப்படி நான் பண்ணியிருந்தேனோ அதே மாதிரி போட்டு இழுத்துட்டு அந்த துணிக்குள்ளேயே வந்து ஒரு ஹோல் இருக்குது, அதில் இழுத்துட்டு சிங்கிளாக ஒரு முடிச்சை போட்டுவிட்டோன்னா இதோட ஃபினிஷிங் கூட ரொம்பவுமே பார்க்க நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி அது அட்டாச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. பாருங்கள், இப்போ முடிச்சும் போட்டுட்டேன். கடைசியாக இதை கட் பண்ணி விட்டுட்டா இது எண்டிங் எங்கே இருக்குது அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம மேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோதான் நீங்கள் இதை வந்து இழுத்தீங்க அப்படின்னாலும் இது எக்ஸ்பெண்ட் ஆகுமே தவிர கிழியாது. அப்புறம் இதை துவைக்கும் போது கூட நம்ம கையில் எப்படி வாஷ் பண்ணுவோமோ அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மேட்டை வந்து எங்கள் வீட்டில் ஃப்ளோருக்கு யூஸ் பண்ணலான்னா இது வழுக்கிட்டு போயிடும். மல்டிபர்பஸ் யூஸ் அப்படிங்கிறதுனால இதை நான் கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்குவேன்.